இன்றைக்கி சூப்பரான கருவேப்பிலை பொடி தான் பார்க்க போகிறோம். சாதத்துக்கு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்குமே இந்த பொடி வந்து நல்லாயிருக்கும். இந்த பொடியை 1 வீக் வரலுமே நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தால் 1 மந்த் வரலுமே வச்சு யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி ட்ரைப்ளை கடாய், இந்த கடாய் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இது கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஹீட்டை வந்து ஈவனாக கொண்டு போயிடும். ஃபஸ்ட்டு பொடி செய்யறதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சம் லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். அதோட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்தி அதையும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த கடாயில் ஹீட் வந்து ஈவனாக கிடைக்கங்காட்டி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாவே அடுத்த பொருளை போட்டுடலாம். அதனால் ஒன் பை ஒன்னாக போட போடவே நல்லாவே வறுபட்டுரும். அப்புறம் வரமிளகாய் ஒரு 4 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதோட 2 பல் பூண்டு மட்டும் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். ஈரத்தன்மை வந்து அதிகமாக கூடாதுங்கிறதுக்கோசரம் 2 பல் பூண்டு மட்டும் சேர்த்திக்கிட்டோம். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, வரமல்லி, அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். கலர் எல்லாமே லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே வந்து கருவேப்பிலையை வந்து அலசி காய வச்சுருந்தேன். ஈரம் இல்லாமல் இருக்க கருவேப்பிலையை வந்து இதில் சேர்த்தி நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை மட்டும் நல்லா மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி, அதோட கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாத மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதில் சிறிய கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு புளியும் அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். வர தேங்காய் இருந்ததுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் திருவி சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது சேர்த்தி ஆகணுன்ட்டு கிடையாது. விருப்பப்படுறவங்க சேர்த்திக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கணும். அப்போ தான் அதோட ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கும். அப்புறம் ஆற வச்சு நம்ம பொடியை அரைச்சிக்கலாம். இந்த பொடியில் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான அயன், கால்சியம், ப்ரோட்டீன் எல்லாமே வந்து கிடச்சிடும். இந்த பொடியை நல்லெண்ணெயோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பொடியில் சிறிதளவு தண்ணி விட்டு ஊற வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா சட்னியும் ரெடி ஆகிடும்.